என்றும் அருமையான அன்பின் இறை சமூகமே, உங்கள் அனைவரையும் நம்முடைய ஞான தந்தை மறைசாட்சியும் புனிதருமான தேவசகாயத்தினுடைய இந்த புனித பூமிக்கு வந்து இந்த கல்வாரி பலியிலே பங்கு பெற்று ஜெபிக்க வந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் வரவேற்று வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் உரித்தாக்கி மகிழ்கின்றோம். அன்பார்ந்த இறை மக்களே, இந்த ஜூபிலி ஆண்டிலே நம்பிக்கையின் திருப்பயணிகள், விண்ணகத்தின் திருப்பயணிகள், மண்ணகத்தின் திருப்பயணிகள், திரு அவையின் திருப்பயணிகள் என்று பல்வேறு விதமான மைய சிந்தனைகளோடு நாம் சிந்தித்திருப்போம், தியானித்திருப்போம். ஆனால் இன்று விசேஷ விதமாக பாடுகளின் திருப்பயணிகள் என்கிற மைய சிந்தனையின் அடிப்படையிலே என்னுடைய மறையுரையை விளக்கிச் சொல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்த இறை மக்களை, தொடக்க கால திருச்சபையிலே நிறைய மனிதர்கள் இந்த உலக போக்கிலான வாழ்க்கையை விட்டுவிட்டு வனாந்திரத்திற்கு ஓடி சென்றார்கள். அங்கே ஜெபத்தினாலும் தவத்தினாலும் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டு ஆண்டவருக்காக வாழ்ந்து புனிதராக மாறினார்கள். இரண்டாவதாக, நான்கு சுவற்றுக்குள்ளாக நிறைய மனிதர்கள் ஜெபத்திலும் தியானத்திலும் நற்கருணை ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதத்தை அவருடைய நெருங்கிய ஜெபத்தின் உறவினால் பெற்று புனிதர்களாக மாறினார்கள். நிறைய மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நிறைய துன்பங்களை, துயரங்களை, மன வலிமை இழந்த போதிலும் ஆண்டவருக்காக வாழ்ந்து புனித நிலைக்கு உயர்த்தப்பட்ட மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். மூன்றாவதாக, குடும்ப வாழ்க்கையிலே தங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டு அதன் பிறகு ஆண்டவருடைய அழைப்பை பெற்றவர்களாக ஆண்டவருக்காக இறுதி வரை தங்களுடைய அர்ப்பணத்தை கொடுத்த மனிதர்கள் புனிதராக மாற்றம் பெற்றார்கள். நான்காவதாக, தங்களுடைய சொந்த நாட்டை, சொந்த மக்களை, தங்களுடைய சொந்தங்களை விட்டுவிட்டு தொலைதூர பயணம் செய்து மேலை நாடுகளுக்கு சென்று நற்செய்தி பணி அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் தங்களுடைய வாழ்வாலும் வார்த்தையாலும் இறைவனுக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து நிறைய துன்பங்களை தனது உடல் அளவிலும் மனதளவிலும் பெற்று புனிதராக மாறிய மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் ஐந்ததாக துறவற வாழ்விலே ஈடுபட்ட திருத்தந்தையர்கள், ஆயர்கள், குருக்கள், அருள் சகோதரிகள் என்று நிறைய பேர் தங்களுடைய அர்ப்பண வாழ்க்கையிலே ஆண்டவரை அறிவிப்பதோடு மட்டுமல்லாமல் தாங்கள் வாழ்க்கையிலே எதிர்கொண்ட சவால்களை, சங்கடங்களை பெற்றுக்கொண்டவர்களாக அவர்கள் புனிதராக மாறியிருக்கிறார்கள். ஆமாம், அந்த சகோதர சகோதரிகளே, சாதாரண மனிதர்களை சான்றோர்களாகவும் சராசரி மனிதர்களை புனிதர்களாக, மறை வல்லுநர்களாக, மறை சாட்சிகளாக மாற்றம் பெறச் செய்தது இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகள், இறப்பு, உயிர்ப்பு இவை மட்டுமே அடித்தளம் என்பதை நாம் நம்புகிறோம், விசுவசிக்கிறோம், அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இத்தாலிய மொழியிலே அழகாக சொல்லுவார்கள், லா வியா லா வெரிதா லா வீதா, நானே வழி, நானே உண்மை, நானே உயிர் என்ற அர்த்தமாகும். அவரில், அவர் வழியாக அவரோடு இணைந்து நாம் பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக எத்தகைய துன்பத்தையும் பாடுகளையும் மரண வேதனைகளையும் தாங்கியவர்களாக இயேசுவின் பாடுகளோடு நாம் பங்கெடுக்கிறோம் என்பதை இது எடுத்து காட்டுகின்றது. என்னை பின்பற்ற விரும்பும் எவனும் தன்னலம் துறந்து தன்னுடைய சிலுவையை தூக்கிக் கொண்டு என்னை பின்பற்றட்டும் என்று இயேசு அழகாக சொல்லுகிறார். ஆக அன்புக்குரிய இறைமக்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்து கைது செய்யப்பட்ட பிறகு பிலாத்து இயேசுவை பார்த்து கேட்கிறான், நீ யூதர்களின் அரசனா என்று. அதற்கு மறுமொழியாக இயேசு சொன்ன வார்த்தைகள், அரசன் என்று நீர் சொல்லுகிறீர், உண்மைக்கு சான்று பகர்வதே என் பணி, இதற்காகவே பிறந்தேன், இதற்காகவே உலகிற்கு வந்தேன், உண்மையை சார்ந்தவன் எவனும் என் குரலுக்கு செவிமடுக்கிறான் என்று சொல்ல முடிக்கிறார்.
அதற்கு பிலாத்து உண்மையா, அது என்ன என்று கேட்கிறார். ஆகவே உண்மையாக, நீதியாக, நேர்மையாக கிறிஸ்து தன்னுடைய வாழ்க்கையிலே பிரதிபலித்த அத்தனை நிகழ்வுகளும் மதிப்பீடுகளும் அவர் நமக்காக, நம்முடைய பாவத்திற்காக கல்வாரி மலையிலே தன்னுடைய பாடுகள் வழியாக வெளிப்படுத்தினார் என்பதை இந்த நிகழ்வு நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அன்புக்குரிய இறைமக்களே, இதன் அடிப்படையிலே பாடுகளின் திருப்பயணிகள் என்று சிந்திக்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த நாளிலே தாயாம் திரு அவையோடு இணைந்து புனித திருமுழுக்கு யோவானுடைய பாடுகளின் திருவிழாவை கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, திருமுழுக்கு யோவான் தாழ்ச்சி, எளிமை, உடலிலே வலிமை, பாலைவனத்தின் குரலாக முழக்கமிட்டவர். இயேசுவுக்கு முன்னோடியாக அனுப்பப்பட்டு பாலைவனத்திலே நாடோடியாக வாழ்ந்தவர். இயேசுனுடைய வழியை ஆயத்தப்படுத்தியவர். மனம் மாறுங்கள் என்று மக்களுக்கு அழைப்பு விடுத்து விண்ணரசு நெருங்கி வந்துவிட்டது என்று பறைசாற்றியவர். இயேசுவுக்கு திருமுழுக்கு கொடுத்தவர். இயேசு இறைமகனாகிய செம்மறி என்பதை மக்களுக்கு சுட்டிக்காட்டியவர். இறுதி இறைவாக்கினர். உண்மைக்காக, நீதிக்காக தன்னுடைய தலையையே தட்டில் கொடுத்த மாபெரும் புனிதருடைய இந்த திருவிழாவிலே நாம் அனைவரும் பாடுகளின் திருப்பயணிகள் என்கிற மைய சிந்தனையோடு ஜெபிக்க, சிந்திக்க, தியானிக்க, அந்த இறை வார்த்தையை நமது வாழ்க்கையிலே வாழ்வாக்க அழைக்கப்படுகின்றோம். ஆக அன்புக்குரிய இறைமக்களே, இயேசு எவ்வாறு பிலாத்து அரசின் முன்னிலையில் பயப்படாமல் மண்டியிடாமல் இருந்ததைப் போல திருமுழுக்கு யோவானும் இன்றைய நற்செய்தியிலே வாசிக்கப்பட்டது போல ஏரோது அரசனுடைய தவறுகளை சுட்டிக்காட்டுகின்றார். அவன் நாட்டை ஆளுகின்ற அரசன் என்று திருமுழுக்கு யோவான் பயந்து ஓடி ஒளிந்து கொள்ளவில்லை, மண்டியிடவில்லை, அவன் சார்பாக நிற்கவில்லை. அவனால் தன்னுடைய உயிர் பயிர் போகுமோ என்று அச்ச அவர் கொண்டதெல்லாம் இல்லை. அதற்கு வெளிப்பாடாக திருமுழுக்கு யோவான் நீ தவறு செய்கிறாய் என்பதை மனமுவந்து சுட்டிக்காட்டுகின்றார். அதன் விளைவாகத்தான் இவனை விட்டால் நம்முடைய அரச பதவிக்கு, அரச நாற்காலிக்கு ஆபத்து விடுந்து விடுமோ என்று அஞ்சியவனாக திருமுழுக்கு யோவானை பிடித்து சிறையில் அடைத்து சித்திரவதை செய்கிறார்.
அவர் கொல்லப்பட்டது சூழ்ச்சியின் காரணமாகத்தான் என்பதை நற்செய்தி வாசகத்திலே தெள்ளத் தெளிவாக வாசிக்க கேட்டோம். அது அன்புக்குரிய இறைமக்களே, உண்மைக்காகவும் நீதிக்காகவும் உயிர் விட்ட மாபெரும் புனிதருடைய இந்த திருவிழா நிச்சயமாக இந்த திரு அவையினுடைய விசுவாசத்தின் விதைகளாக விதைக்கப்பட்டு நம்முடைய விசுவாச வாழ்வுக்கு அடித்தளமாகவும் ஆணிவேராகவும் அமைவதை பார்க்கிறோம். 1968ஆம் ஆண்டு அமெரிக்காவிலே மிகப்பெரிய ஒரு கலவரம் நடந்து கொண்டிருந்தது. வெள்ளையர்கள் கருப்பின மக்களுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார்கள். கருப்பின மக்களை அவர்கள் ஒடுக்கினார்கள், புறக்கணித்தார்கள், அடிமைப்படுத்தினார்கள், கொன்று குவித்தார்கள். இதையெல்லாம் அக்காலத்திலே பார்த்து கொண்டிருந்த மார்ட்டின் லூதர் கிங் மிகுந்த வேதனையோடு அவர் கொல்லப்பட்ட அந்த நாளுக்கு முன்பாக அவர் அங்கு கூடியிருந்த மக்களை பார்த்து சொன்ன வார்த்தைகள், அன்பார்ந்த மக்களே, நான் ஒரு கனவு கண்டிருக்கிறேன். அந்த கனவு விரைவில் நிறைவேறப் போகிறது. காரணம், நம்முடைய இன மக்கள் வாழ்வு பெற வேண்டும், வளர்ச்சி அடைய வேண்டும், சம உரிமை பெற வேண்டும், எல்லா விதமான நலன்களை அவர்கள் பெற்று என் கண் முன்னால் இருக்கின்ற அந்த சுதந்திர தேசத்தை நீங்கள் காண்பீர்கள் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீங்கள் அந்த சுதந்திர நாட்டுக்கு நுழைவது எளிது என்று நினைக்கிறேன். ஆனால் அதற்கு நான் பார்ப்பதற்கு உயிரோடு இருக்கப் போவதில்லை என்பதை உணர்கிறேன் என்று சொன்னார். 1968ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 5ஆம் நாள் அவர் பகைவனால் சுட்டு வீழ்த்தப்பட்டார். அன்புக்குரிய இறை மக்களே, அவர் கண்ட கனவு, அவர் எதிர்க்கப்பட்ட அந்த ஆட்சியாளர்கள் அடக்குமுறை சட்டங்களை அவர் எதிர்த்தார், வன்மையாக கண்டித்தார். இருந்த போதிலும் தன்னுடைய மக்கள் விடுதலை பெற்ற மக்களாக, சுதந்திரம் பெற்ற மக்களாக அந்த சமூகத்திலே நுழைய வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்தது. ஆனால் மக்கள் நுழைந்தார்கள். அப்பொழுது அந்த சுதந்திர காற்றை சுவாசிக்க அவர் உயிரோடு இல்லை என்பதுதான் வருத்தமான செய்தியாக இருக்கிறது.
இந்த நிகழ்வின் வழியாக இந்த நாட்டிலே, இந்த சமூகத்திலே எத்தனையோ மனிதர்கள் நீதிக்காக, நேர்மைக்காக போராடி தங்களுடைய உயிரை மாய்த்து கொண்ட மனிதர்களை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய இறை மக்களே, பாடுகளின் வழியாக, துன்பங்களின் வழியாகத்தான் ஒரு சமூகத்தை நாம் விடுதலை உணர்வை ஊட்ட முடியும் என்பதை இந்த ஒரு அருமையான நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இன்றைய மாதம் 4ஆம் தேதி பங்கு தந்தையர்களின் பாதுகாவலரான புனித ஜான் மரிய வியானியுடைய திருவிழாவை கொண்டாடினோம். அவர் குருப்பட்டம் பெற்ற பிறகு அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சிறு பங்கை நோக்கி தனது பொருட்களை ஒரு பெட்டியில் அடைத்து தலையில் வைத்துக் கொண்டு கால்நடையாக பயணம் செய்கின்றார். அவ்வாறு அவர் பயணிக்கின்ற பொழுது வழியிலே ஒரு ஆடு மேய்க்கின்ற சிறுவனை பார்க்கின்றார். அவனிடத்திலே ஒரு கேள்வி கேட்கின்றார். எனக்கு ஆர்ஸ் நகர் செல்வதற்கான வழியை காட்டு, நான் உனக்கு விண்ணகத்திற்கு செல்வதற்கான வழியை காட்டுகிறேன் என்று சொன்னாராம். அந்த சிறுவன் அவரை பார்த்து சிரித்துக் கொண்டே, ஆர்ஸ் நகருக்கு போவதற்கான வழி உமக்கு தெரியவில்லை, எப்படி விண்ணகத்திற்கு செல்வதற்கான வழியை உம்மால் எனக்கு காட்ட முடியும் என்று சொல்லி சிரித்து கொண்டே ஆர்ஸ் நகருக்கு செல்வதற்கான வழியை காட்டினான். அன்புக்குரிய இறைமக்களே, அவர் சென்று அந்த நகரை அடைந்த பொழுது ஆலயங்கள் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆலயத்திற்கு முன்பாக கேளிக்கைகள், விருந்தகங்கள், மது பிரியர்கள் என்று கிறிஸ்துவை மறுதளித்தவர்களாக, விசுவாசம் இல்லவர்களாக, நம்பிக்கை குன்றியவர்களாக அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை இந்த உலக போக்கிலான வாழ்க்கையின்படி வாழ்ந்து வந்தார்கள். முதலிலே அவர் செய்த காரியம் அவர்கள் மாற்றம் பெற வேண்டும் என்பதுதான். அது மட்டுமல்லாமல் அவர்கள் மனம் மாறுவதற்கு முன்பாக நான் என்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து தன்னுடைய வாழ்க்கையை ஜெபத்தாலும் தவத்தாலும் மிகவும் அர்ப்பண வாழ்க்கையிலே, ஆன்மீக வாழ்க்கையிலே அர்ப்பணித்தவராக அவர் தனது மாற்றத்தை தன்னிடமிருந்து ஆரம்பித்து நிறைய இறை மக்களை இறைவன் பாதத்தில் கொண்டு போய் சேர்த்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. ஆக அன்புக்குரிய இறைமக்களே, அவர் சந்தித்த சவால்கள், துன்பங்கள் ஆகிய பாடுகளை நாம் விவரிக்க இயலாது. நான் சுருக்கமாக 2 நிமிடத்திலே அவரை பற்றி சொல்லிவிட்டேன்.
ஆனால் காடம் கடந்த பொழுது நிச்சயமாக அவர் பட்ட துன்பங்கள், வேதனைகள், தண்ணீர் இல்லை, உணவு இல்லை, உறவுகள் இல்லை, சொந்தங்கள் இல்லை, சொந்த நாடு இல்லை என்கிற அளவுக்கு கைவிடப்பட்டவராக, கடவுளை மட்டுமே நம்பியவராக தன்னுடைய அர்ப்பண வாழ்விலே அனைத்து சவால்களையும் துன்பங்களையும் ஏற்றவராக பயணித்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகின்றது. அன்புக்குரிய இறை மக்களே, இதோடு இந்த நாளிலே பாடுகளின் திருப்பயணிகள் என்று சிந்திக்கின்ற பொழுது நம்முடைய ஞான தந்தை மறைசாட்சியும் புனிதருமான தேவசகாயம் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே அவர் அனுபவிக்காத துன்பங்கள் இல்லை, வேதனைகள் இல்லை, பாடுகள் இல்லை. அதையெல்லாம் கடந்து அவர் மனம் மாற்றம் பெற்ற பிறகு திருமுழுக்கு பெறுகின்றார். அவர் திருமுழுக்கு பெற்ற பிறகுதான் திருவிதாங்கூர் அரசனுடைய அந்த ஆணைப்படி அவரை எதிர்க்கின்றார். காரணம், இவர் திருமுழுக்கு பெற்ற பிறகு ஒரு கிறிஸ்தவராக மாறுகின்றார். தானும் தன்னுடைய மனைவியும் தம்முடைய சகோதர சகோதரர்களும் திருமுழுக்கு பெற்றால் மட்டும் போதாது, சுற்றி இருக்கிற மக்களுக்கு இயேசுவை அறிவிக்க வேண்டும், நற்செய்தியை போதிக்க வேண்டும். அவர்களும் திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் மாற்றம் பெற்றவராக வாழ வேண்டும் என்கிற மாற்றத்திற்கான செய்தியை அவர் விதைகளாக விதைத்தார். அதன் பிறகுதான் திருவிதாங்கூர் அரசன் அவரை, இவனை விட்டால் சுற்றி இருக்கிற மக்களை எல்லாம் கிறிஸ்தவர்களாக மனம் மாற்றி விடுவான், அதனால் நீலகண்ட பிள்ளையை நோக்கி அரசன் சொன்ன வார்த்தைகள், நீ கிறிஸ்துவத்தை விட்டு விலகி இந்து சமயத்தை மீண்டும் தழுவ வேண்டும் என்று ஆணையிடுகிறார். ஆனால் புனித தேவசகாயம் அதையெல்லாம் மறுத்தவராக தான் தேர்ந்து கொண்ட பாதையை விட்டு விலகாமல் ஆண்டவருக்கு மட்டுமே எனது வாழ்க்கையை நான் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அவமானங்களை, அவதூறுகளை, சங்கடங்களை, சகாப்தங்களை அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே உருவாக்கி காட்டினார். எத்தனையோ அவமானங்களை தன்னுடைய வாழ்க்கையில் சந்தித்த போதிலும் அவருடைய உடல் காயங்களாலும் மனவேதனையாலும் சாட்டடிகளாலும் அவர்கள் அவருடைய உடல் காயங்களில் மிளகாய் பொடி தூவி அவரை வதைத்தார்கள், சாட்டையால் அடிக்க செய்தார்கள், சிறையில் அடைத்து அவரை துன்புறுத்தினார்கள், வதைத்தார்கள்.
அவரை எருமை மாட்டின் மேல் உட்கார வைத்து அரை நிர்வாணமாக வீதிகளில் இழுத்துச் சென்றார்கள். இறுதியாக காற்றாடி மலையிலே துப்பாக்கி குண்டுகள் அவருடைய உடலை துளைக்க உடல் சரிந்து உயிரை விட்டு மறை சாட்சியாக மாறினார் என்பதுதான் நம்முடைய ஞானத்தந்தையினுடைய பாடுகளின் திருப்பயணமாக நாம் சிந்திக்கின்றோம். அன்புக்குரிய இறை மக்களை, இதோடு இன்றைய நாளிலே அவருடைய ஆசீர்வாதத்தையும் பரிந்துரை ஜெபத்தையும் நாடி வந்திருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிச்சயமாக குடும்ப வாழ்க்கையிலே எத்தனை விதமான சவால்கள், வேதனைகள், பாடுகள், துன்பங்கள், பிரச்சனைகள், குடும்பத்திலே அமைதி இல்லை, சமாதானம் இல்லை, உறவுகளிலே பிளவுகள், பில்லி சூனியம், கட்டுகள், இன்னும் என்னுடைய மகனுக்கு மகளுக்கு திருமண தடைகள், குழந்தையின்மை, நோய் நொடிகள் என்று எத்தனையோ விதமான நோய்களோடு பரிந்துரை ஜெபத்திற்காக இந்த கல்வாரி பலியிலே ஒன்றாக குழுமியிருக்கிறோம். ஆக அன்புக்குரிய இறைமக்களே, நாமும் நம்முடைய பாடுகளோடு வேதனைகளோடு இக்கால சூழலிலே கடந்து சென்று எவ்வாறு இறைமகன் இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளின் வழியாக நாமும் மீட்கப்படுகிறோம் என்கிற அதீத நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ அழைக்கப்படுகிறோம். அதையும் தாண்டி புனித பவுல் தன்னுடைய கடிதத்திலே கூறுவது போல, நாங்கள் எங்கு சென்றாலும் கிறிஸ்துவனுடைய பாடுகளை எங்களுடைய உடல்களில் சுமந்து செல்கிறோம் என்று சொல்லும் போது எந்த அளவுக்கு அவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவை பிரதிபலித்தார், அனைத்தையும் குப்பையென கருதினார் என்று நாம் சொல்லுகின்ற பொழுது எந்த அளவுக்கு ஆண்டவரை அவர் அதீதமாக அன்பு செய்தார், நேசித்தார் என்பதை இந்த வார்த்தைகள் தெளிவுபடுத்துகின்றன. சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அற்புதமான வரிகள் நம்மை இன்னும் விசுவாசத்தில் நம்பிக்கையில் ஆழப்படுத்துகின்றது, உறுதிப்படுத்துகின்றது, ஊக்கப்படுத்துகின்ற வார்த்தைகளாக அமைகின்றது. ஆகவே இன்றைய நாளிலே நம்முடைய அனைத்து வேண்டுதல்களையும் நம்முடைய ஞான தந்தை மறைசாட்சியும் புனிதருமான தேவசகாயத்திடம் ஒப்படைத்தும், புனித திருமுழுக்கு யோவான் சந்தித்த அந்த மிகப்பெரிய சவால்களை, கொடுமைகளை நம்முடைய வாழ்க்கையில் விசுவாசத்தின் அடித்தளமாக ஏற்று நம்முடைய வாழ்க்கையில் வருகின்ற அனைத்து துன்பங்களையும் கடந்தவர்களாக ஆண்டவருக்கு மட்டுமே ஊழியம் புரிய, பணி செய்ய தேவையான அருள்வரங்களை ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் தருவார் என்கிற நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு இக்கல்வாரி பலியிலே பங்கெடுப்போம். ஆமென்.